ஒழுக்கம்ங்கிறது ஒரு சுவரோட அஸ்திவாரம் மாதிரி. ஒரு வீடு உறுதியா நிக்கணும்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இது சும்மா ஏதோ ஒரு ரூல்ஸ் இல்ல, நம்மள நாமளே செதுக்கிக்கிற ஒரு ப்ராசஸ். ஒழுக்கம்னு சொல்றது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட எல்லா இடத்துலயும் அது ஒரு முக்கியமான பங்காற்றும். சில உதாரணங்களை பார்க்கலாம். காலையில சீக்கிரம் எழுந்திருப்பது. இது ஒரு சின்ன ஒழுக்கம் மாதிரி தெரியலாம். ஆனா தினமும் காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு நம்ம வேலைகளை திட்டமிட்டு செய்யும் போது அன்னைக்கு நாள் முழுக்க ஒரு நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். மத்தவங்களை விட நாம ஒரு படி முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில அர்ப்பணிப்பு. நீங்க ஒரு மாணவனா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவரா இருந்தாலும் சரி, ஒழுக்கமா உங்க வேலையை செஞ்சா வெற்றி நிச்சயம். சரியான நேரத்துக்கு வேலைக்கு போறது, கொடுத்த வேலையை கவனமா நேர்மையா முடிக்கிறது, கத்துக்க ஆர்வம் காட்டுறது, இதெல்லாம் ஒழுக்கத்தோட ஒரு பகுதி. இது உங்களை ஒரு நம்பகமான ஆளா, பொறுப்பான ஆளா காட்டும். பண